ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற ரெசிபி seven vegetable kootu. எப்படி செய்யலாம் ஃபஸ்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஏழு காய்கறி நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சேர்த்துருக்கிற காய்கறி வந்து பீன்ஸ், கேரட்டு, அவரை, மொச்சை, பரங்கிக்காய், சேப்பங்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு பருப்பை அது கூடயே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த காய்கறியும் பருப்பும் வேகிற அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு மூடி வச்சு மூணு விசில் விட்டு விடுங்க. இந்த அளவுக்கு வெந்துடும். வெந்த பிறகு வெந்த பிறகு ஒரு ஜாரில் கால் கப் தேங்காய், கால் டீஸ்பூன் ஜீரகம், மூணு பச்சை மிளகாய் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி அந்த கூட்டு கூட சேர்த்துக்கோங்க. ஒரு டூ மினிட்ஸ் வேக விடுங்க. வெந்த பிறகு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து தாளிப்பு வந்து கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் உளுந்து, ரெண்டு ப காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் தாளித்து அந்த கூட்டு கூட ஆட் பண்ணிங்கன்னா ஏழு காய்கறி சுவையான கூட்டு ரெடி. நான் தேங்காய் எண்ணெயில் தாளிச்சிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான எண்ணெயில் தாளிச்சுக்கோங்க. டேஸ்டியான seven vegetable kootu ரெடி ஆயிடுச்சு. இந்த கூட்டு ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலாம். வெரி ஈஸி ரெசிபி இது. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.